Pongal பண்டிகை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் நேரலையில் இணைகிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தற்பொழுது விறுவிறுப்பாக தொடங்கியிருக்கிறது. எத்தனை காளையர்கள் இதில் பங்கேற்கின்றனர்? எத்தனை காளைகள் இதில் பங்கேற்கப்படுகிறது? காளையர்களுக்கான பரிசோதனை எல்லாம் நிறைவு பெற்றதா? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தமிழர்களுடைய வீர விளையாட்டு மட்டுமின்றி தமிழர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் உள்ளடக்கிய விளையாட்டுத்தான் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு என்பது. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட அடுத்த நாள், அதாவது நாளை பார்த்தோமானால் பாலமேடு பகுதியிலும், நாளை மறுநாள் மிகச்சரியாத அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு மூன்று கிராமங்களில் இந்த தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டி விழா என்பது நடைபெறும். அதனுடைய அடிப்படையில் இன்றைய பொழுது மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் மிகச்சரியாத காலை ஏழு மணிக்கு இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது தொடங்கி இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, அதே போல மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா உள்ளிட்டோர் தொடங்கி வைத்திருக்கின்றனர். மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்தவரையில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவதற்கு முன்பாக வீரர்களை அழைத்து உறுதிமொழி என்பதை எடுத்திருக்கிறார்கள். வீரர்களுடைய உறுதிமொழி என்னவென்று சொன்னால், காளைகளை நாங்கள் எந்த விதத்திலும் துன்புற மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம். அதே சமயம் எங்களோடு சகஜமாக விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கும் நாங்கள் எந்த விதத்திலும் துன்புறுத்தல் தர மாட்டோம். சட்ட விதிகளுக்கு உட்பட்டுத்தான் நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை நாங்கள் கலந்து கொள்வோம் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு முதலில் அந்த கோயில் காளை என்று சொல்லக்கூடிய காளை அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. கோயில் காளையை பொறுத்தவரையில் சாஸ்திரம் சம்பிரதாயத்தின் அடிப்படையில் யாரும் பிடிக்க மாட்டார்கள். கையெடுத்து வணங்கி அந்த காளையை வழி அனுப்பி வைத்து விட்டு அடுத்தபடியாக அடுத்தடுத்து வரக்கூடிய காளைகளை மடக்கி பிடித்து விளையாடக்கூடிய அந்த வீரர்களை தான் நாம் தற்சமயம் காட்சிகளாக பார்த்து வருகிறோம். மதுரை மாவட்டத்தில் இந்த அவனியாபுரத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காளைகள் வலைதளத்தின் மூலமாக முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அனுமதித்த காளைகளுடைய எண்ணிக்கையை பார்த்தோமானால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு காளைகள் என்பது இங்கே பங்கு பெறுகின்றன. அதே போல மாடுபிடி வீரர்களை பொறுத்தவரையில் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்கள் இங்கே பங்கு பெறுகின்றனர். இந்த மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளுடைய உரிமையாளருக்கும் சட்ட திருத்த விதிமுறைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. முதலில் நாம் காளைகளை பார்த்தோமானால் காளைகளுடைய கொம்பை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் கூர்மையாக இருந்து விடக்கூடாது. அதே சமயம் காளையினுடைய உயரத்தை பார்த்தோமானால் நான்கடி உயரம் என்பது இருக்க வேண்டும். காளைகளுக்கு நான்கு பற்கள் முளைத்திருக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மாடுபிடி வீரர்களுக்கும் இங்கே விதிமுறைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நிச்சயமாக மது உள்ளிட்ட போதை வஸ்து பொருட்களை எந்த விதத்திலும் அவர்கள் பயன் பயன் பயன்படுத்தியிருக்க பட்சத்தில் உடனடியாக இந்த விளையாட்டு மைதானத்திலிருந்து அகற்றப்படுவார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே போல அதிகாலையில் ஆரம்பித்திருக்கிற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகச் சரியாக காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணிக்கு நிறைவு பெறும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நான்கு மணிக்கு சட்ட விதிகளின்படி நிறைவு பெறும். ஆனால் விளையாட்டு வீரர்கள் தரக்கூடிய அந்த ஒத்துழைப்பின் காரணமாக மிகச் சரியாக ஐந்து மணிக்கு நிறைவு பெறுகிறது. அதே போல ஜல்லிக்கட்டு போட்டி என்று சொன்னாலே பரிசுகள் இல்லாம நிச்சயமாக பரிசுகள் அளவுக்கு அதிகமாக மதுரை அவனியாபுரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. சிறந்த விளையாடக்கூடிய அந்த காளையினுடைய உரிமையாளருக்கு டிராக்டர் என்று சொல்லும் அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்தை பரிசாக வழங்கி வருகிறார்கள். அதனுடைய மதிப்பை நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சம் ரூபாயாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல சிறந்த மாடுபிடி வீரருக்கு இங்கே கார் என்பது பரிசாக வழங்கப்படுகிறது. இரண்டு பரிசுகள் முக்கிய பரிசாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது இடம் பிடிக்கக்கூடியவர்களுக்கு இரண்டு சக்கர வாகனம் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் இங்கே காத்து கிடக்கிறது. அதே போல தற்சமயம் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு பொறுத்தவரையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே தகுதி சான்றிதழ் என்பது வழங்கி இருக்கிற பட்சத்திலும் கூட இந்த களத்தில் விளையாடக்கூடிய காளைகளுக்கு ஆங்காங்கே மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டு தொடர்ந்து அவர்களை பொறுத்தவரையில் அந்த காளைகளை மருத்துவ பரிசோதனை செய்வார்கள். இந்த இடத்தில் ஏதேனும் காளைகளுக்கு உடல் தகுதி இல்லை என்று சொன்னால் உடனடியாக அந்த காளைகள் அப்புறுத்தப்படும். அதே போல மது மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஏராளமான காளைகள் வளர்க்கும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் இருந்து கொண்டிருக்கிறனர். இந்த முறை வலைதளம் என்கிற காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு எங்களுக்கு டோக்கன் கிடைக்கவில்லை என்ற விரக்தியிலும் இருந்து கொண்டிருக்கின்றனர். இருப்பினும் கூட நிர்வாகத்தை பொறுத்தவரையில் மிக தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது. வலைதளத்தின் மூலமாக பதிவு செய்தீர்கள், வலைதளம் எடுத்திருக்கிற நபர்களை தான் எடுத்திருக்கிறோம். அதே போல நீண்ட வரிசையில் தற்சமயம் காளைகள் காத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து சீறி பாய்கிறது. ஆயிரத்தி நூறு காளைகளும் களம் காணும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை என தெரிய வருகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.
வீரர் விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாரிய சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா.
எல்லா மாட்டையும் இன்னைக்கு அவுக்கணும்ட்டாங்க.
அழகுடா, அழகுடா, அருமையான காளை, அருமையான வீரர். ஆத்தாரி ஆத்தா நொறுக்கி எரிக்கிறது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு புடி மட்டும் விட்டுறாத, விட்டுறாத, ஒரே ஒரு புடி. அழகுடா, நல்ல முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு, ஒரு தங்க முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. திருச்சி மாவட்டம் ஏகிரி மங்கலம், ஏகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா. சிறந்த காளைக்கு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு காரு, ரெண்டு இருசக்கர வாகனமும் ரெடியா இருக்கு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. எகிரி மங்கலம் பிடாரி காளைப்பா.
சரியா?
புடிச்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க. டிராக்டர் சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா.
மாடை திருப்பி
வேதா தேவாப்பா சூப்பர் மாடு வருது. அவனியாபுரமே அது ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. செவலை புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் புடியில திருப்தியில தம்பி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணுப்பா.
அடுத்த அடுத்த மாடு சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி. மாடை சீக்கிரம் கொண்டு வாங்க. மாடை எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி.
ஏய் அப்படி தம்பி புரட்டி எடுக்கும் போது தம்பி புடிச்சு பாரு. கொம்ப பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறையில முற்பட்டு நடக்குது. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாரிய சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா.
எல்லா மாட்டையும் இன்னைக்கு அவுக்கணும்ட்டாங்க.
அழகுடா, அழகுடா, அருமையான காளை, அருமையான வீரர். ஆத்தாரி ஆத்தா நொறுக்கி எரிக்கிறது.